திருப்புமுனை திரைப்படத்தில் இன்றைக்கு மன்னன் படத்தை பார்ப்போம். 1992ஆம் ஆண்டில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம். கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் நடித்து 1986ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான அனுராகா அரளிது என்ற கன்னட படத்தின் தமிழ் பதிப்பு தான் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான மன்னன் திரைப்படம். தமிழுக்கென்றும் ரஜினிகாந்துக்கென்றும் பல திருப்பங்களோடு திரைக்கதையை அமைத்திருந்தார் இயக்குனர் பி வாசு. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ரஜினிகாந்த், கவுண்டமணி, விசு, V K. Ramasamy, Pratap Chandran, Sarath Saxena, Vijayashanti, Khushbu, Manorama, Pandaribai ஆகியோருடன் கௌரவ வேடத்தில் இளைய திலகம் பிரபு நடித்திருந்தார். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு பி மோகன்ராஜ், பாடல்கள் வாலி, இசை இளையராஜா, ஒளிப்பதிவு அசோக்குமார், வசனம் சண்முக சுந்தரம், தயாரிப்பு சிவாஜி புரொடக்ஷன், திரைக்கதை வசனம் இயக்கம் பி வாசு. தமிழில் மாபெரும் வெற்றி பெற்ற இந்த மன்னன் திரைப்படம் 1992ஆம் ஆண்டுக்கு பிறகே கரண மொருடு என்கின்ற பெயரில் தெலுங்கில் அதே ஆண்டில் வெளியானது. 1994ஆம் ஆண்டில் லாட்லா என்கின்ற பெயரில் ஹிந்தியிலும் இது வெளியானது. மன்னன் படத்திற்காக முதல் முறையாக ரஜினியை பாட வைக்க இளையராஜா பெரும் முயற்சி எடுத்து ஒரு பாடலின் இடையில் வருகின்ற வரிகளான அடிக்கிது குளிரு என்கின்ற வசனங்களை மட்டும் அது ஒரு சந்தத்தோடு அவரை பாட வைத்தார் இளையராஜா. பாடலின் நடுவில் ரஜினியின் குரல் இடம்பெற்றது இந்த படத்தில் தான். அதே போல அம்மாவின் சிறப்பை சொல்கின்ற திரைப்படத்தின் ஒரு பாடல்களில் மிகச் சிறந்த பாடலாக இதுவரை வந்த அம்மா பற்றிய பாடல்களில் மிகச் சிறந்த பாடலாக ஒரு பாடல் அமைந்தது. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே என்ற இந்த பாடல் படத்தில் இடம்பெற்றதும் மிகப்பெரிய அளவில் மக்கள் மனதிலும் இடம்பெற்றது. மன்னர் மன்னனே சண்டிராணியே போன்ற இப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட் ஆனது. மன்னன் திரைப்படம் ரஜினியின் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது இந்த திரைப்படம் வசூலிலும் ரஜினியை மன்னனாக்கி இருக்கின்றது, சம்பள விஷயத்திலும் ரஜினியை மன்னனாக உயர்த்தி இருக்கின்றது. அதாவது மன்னன் படத்தில் தான் முதல் முறையாக ரஜினிக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது. அதிலிருந்துதான் அவருடைய சம்பளம் அப்படியே 1 கோடியிலிருந்து உயர்ந்து 100 கோடி வரை சென்றது. நெற்றிக்கண் படத்தில் ரஜினியின் தங்கையாக நடித்த விஜயசாந்தி இந்த படத்தில் மன்னன் படத்தில் ரஜினியையே ஓவர்டேக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஹீரோயினாக கலக்கியிருப்பார். ரஜினியை இன்னொரு கோணத்தில் ஸ்டைலிஷான ரஜினியாக கவுண்டமணியின் லொல்லுகள் நிறைந்த படமாக மன்னன் வந்தது. சரி, மன்னன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். மும்பையில் வெல்டராக பணியாற்றும் ரஜினிகாந்த் சென்னையில் உள்ள தன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் அவரை பார்க்க வருகிறார். ஆங்கார பேச்சும் ஆணவ போக்கும் கொண்ட தொழிலதிபரான விஜயசாந்திக்கும் ரஜினிக்கும் ஏர்போர்ட்டில் ஏற்படும் முதல் சந்திப்பே மோதலில் தொடங்குகின்றது. பக்கவாத நோயால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும் தாயாருக்கு உதவுவதற்காக சென்னையிலேயே தங்கி வேலை பார்க்க முடிவு செய்கிறார் ரஜினிகாந்த். புதிய வேலைக்காக பிரபல தொழிலதிபர் விசுவை சந்திக்கும்படி சொல்கிறார் ரஜினியின் குடும்ப டாக்டர். தொழிலதிபர் விசுவை சந்திக்க செல்லும் போது வயதான ஒருவரை பலர் சேர்ந்து தாக்குவதை காணும் ரஜினி அவர்களிடமிருந்து அந்த பெரியவரை காப்பாற்றுகிறார். பின்னர்தான் ரஜினிக்கு தெரிய வருகிறது, தான் வேலை விஷயமாக சந்திக்க சென்ற தொழிலதிபர் விசுதான் அந்த பெரியவர் என்ற விஷயம். அவரது மகள்தான் ஏர்போர்ட்டில் தன்னுடன் தகராறு செய்த விஜயசாந்தி என்பதும் ரஜினிக்கு தெரிய வருகிறது. தன்னுடைய தொழிற்சாலையில் ரஜினிக்கு வேலை தர விஜயசாந்தி மறுக்க விசுவின் பலமான சிபார்சு காரணமாகவே வேலை கிடைக்கிறது. வெகு விரைவில் தொழிலாளர்களின் தலைவராக தேர்வு செய்யப்படுகிறார் ரஜினி. தொழிற்சாலை நிர்வாகத்தை கவனித்துக் கொள்ளும் விஜயசாந்தியின் செயலாளராக இருக்கும் குஷ்புவுக்கும் ரஜினிக்கும் காதல் மலர்கின்றது. ரஜினியை மணம் கொள்ள குஷ்பு விரும்ப இது குறித்து தன் தாயை சந்தித்து பேசும்படி சொல்கிறார் ரஜினி. அதே சமயம் ரஜினியை எந்த விதத்திலும் வெற்றி கொள்ள முடியாத நிலையில் இருக்கும் விஜயசாந்தி அவரை திருமணம் செய்து கொண்டு பழிவாங்க நினைக்கின்றார். ரஜினியின் தாயாரிடம் சென்று நல்ல விதமாக நடித்து பேசி ரஜினியை மணந்து கொள்ள சம்மதம் பெற்று விடுகிறார் விஜயசாந்தி. தாயார் விஜயசாந்தியை மணந்து கொள்ளும்படி சொல்லவே தாய் சொல்லை தட்டாத மறுக்க நினைக்காத ரஜினி வேறு வழியின்றி விஜயசாந்தியை மணந்து கொள்கின்றார். திருமணத்திற்கு பின் தனது வீட்டில்தான் இருக்க வேண்டும் என்று ரஜினியை கட்டுப்படுத்த முயல்கிறார் விஜயசாந்தி. ஆனால் ரஜினி தொழிலாளர்கள் தலைவர் பொறுப்பில் முன்னை காட்டிலும் தீவிரமாக செயல்பட ஆரம்பிக்கிறார். தொழிலாளர்கள் நடத்தும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்துக்கும் ரஜினி தலைமை தாங்குகிறார். தன் மகன் திருமண வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதற்கு தானே காரணமாக இருந்து விட்டோமே என்ற வருத்தத்தில் இறந்து விடுகின்றார் ரஜினியின் தாயார் பண்டரிபாய். விஜயசாந்தியின் தொழில் போட்டியாளர்கள் அவரை கடத்தி சென்றுவிட ரஜினி அவர்களிடம் போராடி தன் மனைவியை காப்பாற்றுகிறார். இறுதியில் தன் தவறுகளை உணர்ந்து மனம் திருந்தும் விஜயசாந்தி இல்லத்தரசியாக தன் வாழ்க்கையை ரஜினியுடன் இனிதே தொடங்குகின்றார். இதுதான் மன்னன் திரைப்படத்தின் கதை சுருக்கம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் கவுண்டமணி வருகின்ற காட்சிகள் எல்லாம் படு கலகலப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, இருவரும் சேர்ந்து தியேட்டரில் சின்னத்தம்பி படத்திற்கு டிக்கெட் வாங்குகின்ற அந்த காட்சி இன்று வரையும் ரசிக்க வைத்தது. ரஜினியும் கவுண்டமணியும் சேர்ந்த அந்த தியேட்டரில் அடிக்கின்ற அந்த லூட்டி படு கலகலப்பானது. படத்திற்கு மிகப்பெரிய பலமும் சேர்த்தது. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மட்டுமல்ல, காமெடியிலும் தன்னால் கலக்க முடியும் என்பதை ரஜினி இந்த படத்திலும் நிரூபித்திருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.